இலங்கையின் வரி வருவாய் 2025 செப்டம்பர் இறுதிக்குள் கடந்த ஆண்டை விட 32.5% அதிகரித்து 3,563 மில்லியன் ரூபாவாக உயர்ந்துள்ளது என நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த உயர்வுக்கு முக்கிய காரணம் இறக்குமதிகளுக்கு விதிக்கப்பட்ட VAT மற்றும் தீர்வை வரி மூலம் சுங்கத்துறை பெற்ற வருவாயாகும். மொத்த அரசு வருவாய் 31% உயர்ந்து 3,834.9 மில்லியன் ரூபாவாக உயர்ந்துள்ளது. இதனால் பாதீட்டு பற்றாக்குறை 54.5% குறைந்து 441.4 மில்லியன் ரூபாவாக குறைந்துள்ளது. முதன்மை அதிகப்படியான வருவாய் 1,465 மில்லியன் ரூபாவாக உயர்ந்துள்ளது. சுங்கத்துறை தனது ஆண்டு இலக்கின் 80% அடைந்து மொத்த வரி வருவாயில் 48% பங்களித்துள்ளது. உள்நாட்டு வருவாய்த்துறை 46% பங்களித்துள்ளது. இறக்குமதி VAT வருவாய் 42% அதிகரித்து 605 மில்லியன் ரூபாவாக உயர்ந்துள்ளது. தீர்வை வரி வருவாய் 94% அதிகரித்து 552 மில்லியன் ரூபாவாக உயர்ந்தது. வாகன தீர்வை வரி 311 மில்லியன் ரூபாவாக அதிகரித்து 349 மில்லியன் ரூபாவாக உயர்ந்தது. வருமான வரி 11.9% உயர்ந்து 831 மில்லியன் ரூபாவாக உயர்ந்தது. மொத்த VAT வருவாய் 31% உயர்ந்து 1,239 மில்லியன் ரூபாவாக உயர்ந்தது.